ANTV காலை ஒன்பது மணி செய்திகள் வாசிப்பது கீதா. முள்ளிப்பாக்கத்தில் எட்டாவது மாடியிலிருந்து தவறி விழுந்த சிறுவன் பலி. செங்கல்பட்டு அடுத்த முள்ளிப்பாக்கத்தில் எட்டாவது மாடியிலிருந்து விழுந்த சிறுவன் ஒன்பது வயது சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். செங்கல்பட்டு அடுத்த முள்ளிப்பாக்கம் விஜயராஜா அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன், மனைவி அட்சயா, வயது முப்பத்தி எட்டு. அவர்களின் மகன் நவீன், வயது ஒன்பது. அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறார். நேற்று அனுராதா வேலைக்கு சென்ற நிலையில் நவீன் தனது பாட்டியுடன் விளையாடி கொண்டிருந்தார். எட்டாவது மாடியில் பால்கனியை நவீன் எட்டி பார்த்தபோது கால் தவறி கீழே விழுந்துள்ளார். இதில் படுகாயமடைந்த நவீன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தகவலின்படி சம்பவ இடத்திற்கு சென்ற செங்கல்பட்டு தாலுகா போலீசார் உடலை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் ஜெயந்தி தெரிவிக்கையில், விஜயராஜா அடுக்குமாடி குடியிருப்பில் பல்வேறு குறைபாடுகள் உள்ளதாகவும் தகுந்த பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் இச்சிறுவனின் மரணம் ஏற்பட்டதாகவும், ஆகவே அந்த அடுக்குமாடி குடியிருப்பை உடனடியாக பூட்டி சீல் வைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
வேணாம் சார், என் என் பையனுக்கு ஒன்பது வயசு ஆகுது சார். எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்னைக்கு உட்காந்து இருக்கிறோம் சார். நாங்க விஜயராஜா அப்பார்ட்மெண்ட் அந்த வந்து மூணு மாசம் நாலு மாசம் தான் சார் ஆகுது.
எவ்வளவு
வந்துட்டு இன்னைக்கு என் பையன் அதுக்கு பதில் கூட சொல்லாம இருக்கிறானுங்க சார். எதுக்குமே ரெஸ்பான்ஸே இல்ல சார், சுத்தமா இல்ல சார். என்ன கேள்வி, அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி நடந்துட்டு இருக்கிறாங்க. நாங்க எங்க போய் யார்கிட்ட சார் கேக்குறது? நாங்க
அதுக்கு நான் சோழிங்கநல்லூர்லயே இருந்திருக்கலாங்க.
நாங்க கேட்டோம் சார், ஏன் இந்த சேஃப்டி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அதுக்கு எந்த பதிலுமே இல்ல. இன்னைக்கு என் குழந்தைங்க வந்து தானே மொத்தம் எல்லா குழந்தையும் இருக்கும்.
கொஞ்ச நேரத்துக்கு நான் அவனே வருவான்.
எட்டாவது மாடியில இருந்து விழுந்துக்கிறான் சார், பன்னெண்டு மாடி இருக்குது. அந்த குழந்தைங்க எப்படி துடிச்சிருக்கும் சொல்லுங்க. ஒரே ஒரு பையன் தான் சார் எனக்கு.
வேலைக்கு போறதுக்கு இல்லைங்க.
ஸ்பாட்ல இருந்துச்சு சார், அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியல.
ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை.
எந்த வேலைக்கும் கொடுக்கல சார்.
டிஎன்பிஎஸ்சில இருந்து மாவட்ட செயலாளர் பேசுறேன் நான். விஜயராஜா விஜயராஜா அப்பார்ட்மெண்ட்ல இப்போ வந்து இவங்க எல்லாமே இருக்காங்க. அதுல இரநூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்கு. அதுல அந்த இரநூத்தி ஐம்பது குடும்பத்துல இவங்க பாதிக்கப்பட்ட குடும்பம் தான் இது. இவங்க என்னன்னா குழந்தைங்க சேஃப்டி கிடையாது. எந்த அப்பார்ட்மெண்ட்லையும் கிரில் கேட்டே போடல. அவங்க ஒன்லி வந்து அவங்க வெறும் டோர் மட்டும் தான் போட்டிருக்காங்க. அந்த டோர்ல இருந்து குழந்தை தெரியாம விளையாடிட்டு இருக்கும்போது விழுந்துச்சு. இந்த குழந்தைக்கு பாதிப்பு இதுக்கு முடிஞ்சு ஓகே. அதே மாதிரி இரநூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பு? விஜயராஜா அப்பார்ட்மெண்ட்ல இருந்து இது வரைக்கும் யாருமே ஒரு எச்சரிக்கையில ஒரு தகவல் என்ன ஏது கூட வந்து கேட்க வரல. அதனால விஜயராஜா அப்பார்ட்மெண்ட்டை தயவு சீக்கிரத்துல அதை ஏதாவது ஒண்ணு க்ளோஸ் பண்ணி அவங்க சீல் வைக்கிற மாதிரி நாங்க பேசிட்டு இருக்கோம். நாங்க சார்கிட்ட எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டோம். நாங்க அதை சீல் வச்சே ஆகணும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.